அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமையுடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காப் வனக்காவலர் பதவிகளுக்கு வந்து உடற்தகுதி சான்றிதழ் வந்து எந்த மாதிரி ஃபார்மேட்டில் வாங்கணும் அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த நம்ம பார்க்க போகிறோம், ரைட்டா? ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறை பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட அந்த பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு செட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா உடற்தகுதி சான்றிதழ் அப்படின்னு சொல்லி ஹெட்லைன் மாதிரி போட்டுட்டு அதில் தேர்வரின் பெயர், அதாவது உங்களோட பேர், அது அதுக்கப்புறம் தந்தையின் பெயர், அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ உயரங்கிறீங்க, உயரம் மூணாவது பாயிண்ட் வந்து உயரம், நாலாவது வந்து மார்பு அளவீடுகள்னு போட்டு மூச்சு உள்வாங்கிய நிலையில் எத்தனை சென்டிமீட்டர், மூச்சு வெளியிடப்பட்ட நிலையில் வந்து எத்தனை சென்டிமீட்டர், இதுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன, அதாவது வித்தியாசம் என்னன்னு போட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட வந்து சைன் வாங்குறீங்களோ அவங்க, அதாவது மருத்துவ அலுவலரிடம் கையொப்பம், அவங்க என்ன பதவியில் இருக்காங்க, அதுக்கப்புறம் அலுவலக முத்திரை போட்டு இங்கே நாலு போட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்மேட்டு தான். பட் இந்த ஃபார்மேட்டை வாங்கி தான் நீங்கள் tnpsc அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது இந்த போஸ்ட்டுக்கெலாம் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோடு பண்ணுறது கட்டாயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வந்து விரைவில் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? இதை வாங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டலில் வந்து மூவாயிரரூவா ரெண்டாயிரரூபா வந்து லஞ்சம் கேட்கறதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்ததாக வந்து ஆயக்குடி மரத்தடி மையம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த சார் வந்து ஒரு செய்தியை குறிப்பும் அவங்களோட டெலிகிராம்லேயும் போட்டிருக்காங்க, பத்திரிகை செய்தியாகவும் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து இது இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு சர்டிஃபிகேட், ரைட்டா? ஸோ ஜிஹெச்சில் நமக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. இருந்தாலும் ஒரு ஜிஹெச்சில் சில டாக்டருக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி கேட்ப கேட்பதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இதை வந்து அரசு கவனத்தில் கொண்டு இதை tnpsc தேர்வுகளுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து கேட்டுக்கிறோம், ரைட்டா? ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய நண்பர்களை வந்து நீங்கள் ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கும்போது நீங்கள் ஜிஹெச் பக்கமாக அர அரசு ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஸோ உங்கள் இதை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்களா, இல்லை அவங்க என்ன ஏதாவது டிமாண்ட் பண்ணாங்களா, இந்த மாதிரி வந்து பணம் ஏதாவது கேட்டாங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வந்து கேட்குறாங்க அப்படின்றதும் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி இலவசமாகவே கொடுக்குறாங்கன்றதும் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.